காளியப்பா.
டேய் முத்து.
எங்கடா போயிட்டு ஆளை காணோம்?
டேய், நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்தாண்ட போயிட்டேன், வடக்கா.
வடக்க.
வடக்கு போயிட்டேன்.
டேய் சண்டாளா, எப்ப பார்த்தது?
டேய், எந்நேரம் பார்த்தது?
நான் திண்ணீர் பிடிச்சி குடிக்கும்போது நீ பிடிச்சி.
பழைய துணிய.
ஆமா.
அப்படி.
ஒரே பேண்ட் போட்டுக்குவோம்.
ஆமா, ஒரே இதுல காலை விடுவான்.
காலை விடுவோம். கீழே விழுவுமா?
ஏய், விழுவுறதுக்கு இல்லப்பா, ஒரே பேண்ட் ஒரே மாதிரி போட்டுக்குவோம்.
டேய் சண்டாளா.
ஒரே டம்ளர்ல.
டேய், ஒரே டம்ளர்ல குடிச்சோம்.
என்ன சாராயத்தியா?
இல்ல, சாராயில கோட்டரு.
ஏய், இல்லப்பா, தண்ணி.
தண்ணி.
அந்த அளவுக்கு நட்பு இல்ல நம்ம.
டேய் சண்டாளா.
ஏய்.
எங்க வேகமா கிளம்பிட்ட?
டேய், எனக்கு தான் கல்யாணம் ஆகி போச்சுல. மாமியா வீட்டுக்கு கறி விருந்துக்கு போயிட்டு இருக்கிறேன். மாமியா வீட்டுல கறி விருந்து பா, அதான் போயிட்டு இருக்கிறேன்.
மாமியா வீட்டுக்கு?
ஆமா.
டேய் சண்டாளா, நானும் கல்யாணம் பண்ணி விட்டா.
ஏய், நீயும் கல்யாணம் பண்ணிட்டா? பரவாயில்லடா, பரவாயில்லடா, நல்லா இருடா, நல்லா இருடா. ஏன்டா, கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணா ஒரு பத்திரிக்கைன்னு வச்சியா எனக்கு?
ஓய்.
எனக்கு பத்திரிக்கைன்னு தான் வச்சியா?
நான் கத்திரிக்காய் வச்சேன்னா இலையில திங்கல.
என்ன சாம்பார்ல ஊத்தும் போதா?
பத்திரிக்கை.
யோ, அது இல்லப்பா.
அவசர கல்யாணம். நான் லவ் பண்ணி விட்டேன்.
ஏன் செவனி பண்ணல?
வாங்கடா.
டேய், வாடா.
லவ் பண்ணி விட்டேன்டா.
அடா, வக்காலாக்கா.
ஆ? ஓய், எங்க அக்கால பண்றதில்ல நான்.
இல்லப்பா, கொக்கா கோலா.
ஒரு நாள் சண்டைக்கு வந்துட்டான்.
ஏய், அது இல்லப்பா, காதோல்.
ஆ?
காதோல்.
காதல். காதல்டா.
தோல், தோல் மேல ஏறிக்கிட்டா.
காதல் பண்ணிவிட்டேன்.
அட, காதல்.